வணக்கம் மக்களே, நம்ம Sarathy Gardenல இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் உள்ள நிலக்கடலை தான் அறுவடை வந்து பண்ண போகிறோம். இது நம்ம தோட்டத்தில் முதல் நிலக்கடலை அறுவடை. ஸோ எந்த அளவுக்கு கடலை வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம போன வீடியோவில் நம்ம தோட்டத்தில் உள்ள அவரைக்கொடியை தான் பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவரைக்கொடியை பற்றி நிறைய தகவல்களுமே நம்ம வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலக்கடலையை அறுவடை செய்யறதுக்கு முன்னாடி மண்ணில் வந்து ஈரப்பதம் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். மண் வந்து ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கடலையை பிடுங்கும் போச்சுல சில கடலைகளை வந்து மண்ணுக்குள்ளேயே வந்து மாட்டிக்கிடும். அதனால நம்ம வந்து அறுவடை பண்ணதுக்கு ஒரு ஒன் ஹவர் இல்லைனா ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் தெளித்து விட்டுக்கணும். நான் வந்து காலையிலேயே நம்ம வந்து செடிக்கு வந்து தண்ணி வந்து பாய்ச்சிருந்தோம். இப்போ வந்து சாயந்தரம் நம்ம வந்து செடிக்கு வந்து தண்ணி பாய்க்கல. அதனால இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு நம்ம வந்து அறுவடையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம அறுவடையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ முதல்ல பிடுங்குறோம், கடலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து நமக்கு இப்போ வந்து இதில் வந்து கடலை வந்து கம்மியாக தான் வந்திருக்குது. ஸோ இப்போ எடுக்கிறதுல கடலை ஓரளவு பரவாயில்லாமல் வந்திருக்குது. ஸோ நம்மளுடைய முதல் அறுவடைங்கிறதுனால எந்த அளவுக்கு கடலை வந்து நமக்கு நிறையா வந்திருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். இந்த நிலக்கடலை செடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு மாதங்கள் பக்கத்தில் வந்து ஆயிருச்சு. சில இலைகளுமே வந்து மஞ்சள் கலரில் மாறிட்டு இருக்குது. நமக்கு வந்து ஒரு நூற்றி இருபது நாட்கள் மேலே ஆச்சு அப்படின்னாலே க நிலக்கடலை வந்து அறுவடைக்கு தயாராகிட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம வந்து நிலக்கடலையை அறுவடை பண்ணாலுமே நமக்கு வந்து கடலை வந்து பிஞ்சியாக இருக்கும். இல்லை நூற்றி இருபது நாட்கள் தாண்டி ரொம்ப நாளாக நம்ம பிடுங்காமல் இருந்தாலுமே கடலையும் முத்திரும். சில நேரங்களில் மண்ணே அரித்து கடலை வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து கடலை நிலக்கடலை வந்து சரியான நேரத்தில் அறுவடை வந்து பண்ணணும். நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் ஈஸியாகவே வளரக்கூடிய செடி தான் இது. நம்ம வீட்லேயுமே அழகாக வைக்கலாம். இப்போ நானுமே நம்ம தோட்டத்தில் பிச்சி கொடி வந்து வச்சுருந்தோம். ஸோ அந்த பிச்சி கொடிக்கு கீழே உள்ள இடத்துல தான் வந்து வச்சுருந்தோம். ஸோ இப்படி நமக்கு இடம் கம்மியான இடத்துலையுமே நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான நிலக்கடலை வந்து நம்ம வந்து அறுவடை வந்து பண்ணிக்கலாம். இந்த அறுவடையில் நமக்கு ஓரளவுக்கு நிறையா கடலைகளுமே கிடைச்சிருக்குது. ஆனால் ஒரு சில செடிகளை வந்து கடலை வந்து கம்மியாக தான் பிடிச்சிருக்கு. எதனால கம்மியாக பிடிச்சிருக்கு அப்படின்னா, நிலக்கடலை பூவுல இருந்து கடலை உருவாகும் போது அந்த கடலை வந்து மண்ணுக்குள்ளே போய் தான் உருவாகும். ஆனால் சில நேரங்களில் வெளியே நிற்கும். நம்ம அதுக்கு வந்து மண் வந்து கொஞ்சம் நிரப்பி அதை வந்து மண்ணில் போட்டு முக்கணும். அப்படி முக்கினா தான் நமக்கு வந்து கடலை விழுந்து நிறையாவே வந்து பிடிக்கும். அப்படி இல்லைன்னா வெயிலில் வந்து காஞ்சிரும். ஸோ இதுவே நான் இப்போ வந்து ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் பூவிலேருந்து எப்படி கடலை உருவாகுது அந்த ப்ராசஸுமே இப்போ நான் ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது எல்லாமே நான் என்னுடைய அடுத்த நிலக்கடலையில் நடவு பண்ணும் போச்சுல அதை வந்து நான் கேர்ஃபுல்லாக பார்த்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ண போகிறேன். இந்த மாதிரி நான் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் ஒரு வீட்டு தோட்டம் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ரெகுலராகவே நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ரீசெண்டாக நம்ம சேனலில் நிலக்கடலை பூவிலேருந்து எப்படி கடலை உருவாகுது அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஃபுல் ப்ராசஸுமே நம்ம வந்து ஒரு வீடியோவை வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள்.
நம்ம பேசிக்கிட்டே நம்மளுடைய அறுவடை வந்து முடிச்சிட்டோம். ஸோ நிறைய கடலைகளுமே கிடச்சிருக்கு. இது வந்து நம்மளுடைய முதல் அறுவடை. ஸோ நான் எதிர்பார்த்ததை விடையுமே நிறைய கடலைகள் கிடச்சிருக்கு. கடலைகளுமே நல்லா விளைஞ்சிருக்குது. நம்மளுடைய இந்த கடலை செடியில் நான் வந்து தொழு உரம், அதாவது மாட்டுச்சாணம் மட்டும்தான் பயன்படுத்தியிருந்தேன். வேறு எந்த கெமிக்கல் உரமே போடலை. இதுலேயே நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு தேவைக்கு தாராளமான கடலைகள் வந்து கிடச்சிருக்கு. இந்த கடலை செடிக்கு பக்கத்துலேயே நம்ம இன்னொரு செட்டு கடலை செடி வந்து போட்டிருக்கோம். அது வந்து நம்ம வச்சு ஒரு ஐம்பது நாட்கள் பக்கத்தில் வந்து ஆயிருக்கு. இப்போ தான் பூக்கள் எல்லாமே பூத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம இந்த அறுவடையில் ஒரு சில செடியில் வந்து க கடலைகள் வந்து கம்மியாக தான் பிடிச்சிருந்து. ஸோ அதுக்கான காரணங்கள் எல்லாத்தையுமே நான் அந்த நிலக்கடலை செடியில் வந்து கிளியர் பண்ண போகிறேன். இப்போ அறுவடை பண்ண இதே இடத்துல நம்ம திருப்பியுமே நிலக்கடலை வந்து போடக்கூடாது. கடலைக்கான சத்து வந்து அந்த மண்ணில் வந்து குறைஞ்சிருக்கும். அதனால நம்ம வந்து வேறு ஏதாவது செடிகளை தான் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நடவு பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய அடுத்த வீடியோ நம்ம தோட்டத்தில் ஒரு புதுசாக பலாமரம் ஒன்று நட போகிறோம். அப்படியே நம்ம பலாமரம் பற்றி நிறையா தகவல்களும் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.